தளபதி விஜய் அவர்களோட பையன், அதாவது ஜேசன் சஞ்சய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா கிராண்டாக ரிசப்ஷன் வந்து நடந்திருக்கு. அதுக்கு சத்யராஜ் பார்த்தீங்க அப்படின்னா கிராண்ட் என்ட்ரி வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதை டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் தளபதி ஃபேனாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய தளபதி விஜய் அப்டேட்ஸ் நம்ம சேனலில் கொடுத்துட்டு இருக்கோம். தளபதி விஜய் அவர்களோட பையன் ஜேசன் சஞ்சய் சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸில், அதாவது 2 to 3 days before பார்த்தீங்க அப்படின்னா ரிசப்ஷன் வந்து நடந்திருக்காமா. அந்த நியூஸ் பெரிய அளவில் ஸ்ப்ரெட் ஆகாமல் இப்போ இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்ம ஒரு ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்தான்னு சொல்லணும். தளபதி பார்த்தீங்க அப்படின்னா கட்சிக்கு வரனால கட்சியோட ஃபுல் ஃபோக்கஸ் கட்சி வேலையில் இருக்கிறனால பார்த்தீங்க அப்படின்னா யாரையுமே வந்து பெருசாக இன்வைட் பண்ணல, சும்மா சிம்பிளாக வந்து முடிச்சுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில தரப்பினர் வந்து சொல்லிட்டு இருக்காங்கன்னே வந்து சொல்லலாம். தளபதி பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து படம் நடிக்கல, டிவிக்கு கட்சின்னு ஆரம்பிச்சு அதில் வந்து சிஎம் ஆக போகிறேன்னு சொல்லி கட்சிக்கு வந்து வந்துட்டாருன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதுக்கு பையன் பார்த்தீங்க அப்படின்னா நான் டேரக்டர் தான் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சினிமாவில் இப்போ வந்து என்ட்ரி வந்து கொடுக்க போறாரு. அதுக்கு தான் வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் கூட வந்து ஸ்கிரிப்ட் எழுதி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஷூட்டே வந்து பண்ணியிருந்தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சந்தீப் வச்சு தான் படம் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னே வந்து சொல்லலாம். ஸோ அந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா லைக்கா கூட தான் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி ஆல்மோஸ்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சாமா. இனி ஷூட்டிங் மட்டும் தான் எடுக்கணும், ஸ்கிரிப்ட்ல இருந்து A to Z வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க தரப்புல இருந்து வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னா மேரேஜ் வச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து ஜேசன் வந்து படத்தில் வந்து பிஸி ஆயிருவார். அதனால இப்போ மேரேஜ் கமிட்மெண்ட் வந்து முடிச்சிடலாம் அப்படிங்கிற வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி சிம்பிளாக வந்து முடிச்சாதான் வந்து ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு.